உறவை வெட்டிவிட்டு நீ என் பகையாளி என்று நேருக்கு நேர் சொல்லியும் விடாதே. சூட்சுமத்தை கற்றுக்கொள். யாரிடமும் எப்படி பழகுவது, யாரை உன்னிடத்திலிருந்து விலக்குவது என்று சூட்சுமத்தை கற்றுக்கொண்டால் நீதான் ராஜாவாக வாழலாம். உன்னை எவராலும் தாழ்த்தவும் முடியாது, உனக்கு தோல்விகளை கொடுக்கவும் முடியாது, உன்னை அழ வைத்து பார்க்கவும் எவராலும் முடியாது. என் வாழ்க்கையை நான் தூய்மையாக வைத்திருப்பேன், யாருக்கும் நான் எந்த சந்தர்ப்பத்தையும் கொடுக்க மாட்டேன் என்று தீர்மானத்தோடு இருந்தால் கண்டிப்பாக உன் அனுமதி இல்லாமல் எதுவும் உன் இல்லத்திற்குள் வராது. அந்த தீர்மானத்தை எடு என்று நான் சொல்கிறேன். அலட்சியம் வேண்டாம், கவனமாக இரு. நல்லதை விரைவில் பெற்றுக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.